அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மது வாலிஹி வஸாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது அகீதா அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமான விரிவாக நம்ம இப்போ தொடராக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில பாகம் பதினஞ்சு, அல்லாஹ்விற்கு பெற்றோர்களோ பிள்ளைகளோ இல்லை என்பதை பற்றி இதுல நாம பார்க்க இருக்கிறோம். சென்ற காணொலியில அல்லாஹ்வை பற்றிய சில செய்திகளை மட்டும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சி தான் இது. அவனே முதலானவன் என்று இருக்கும்போது அவனுக்கு பெற்றோர் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட பேச்சுக்கே இடமில்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நூத்தி பன்னிரெண்டாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம். யாரையும் அவன் பெறவில்லை, யாருக்கும் அவன் பிறக்கவும் இல்லை. யாரையாவது அவன் பெற்றிருந்தா தானே பிள்ளைகள் இருக்கும் இல்லையா? இல்லை, யாரையாவது அவனை அவனை பெற்றிருந்தா தானே பெற்றோர்கள் இருப்பாங்க. அது கிடையாது. அவன் தான் முதலானவன். சரியா? அப்ப அடுத்து, அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளைகள் இருப்பதாக அவர்கள் வாடு வாதிடுவதால் வானங்கள் வெடித்து பூமி பிளந்து மலைகள் நொறுங்க பார்க்கின்றன, மலைகள் நொறுங்க பார்க்கின்றன என்று அல்லாஹ் கண்டிக்கிறான். பிள்ளையை ஏற்படுத்தி கொள்ளும் அவசியம் அளவற்ற அருளாளனுக்கு இல்லவே இல்லை. திருக்குர்ஆன் பத்தொன்பது தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு. மேலும் அல்லாஹ் சந்ததியை ஏற்படுத்தி கொண்டான் என்று அவர்கள் கூறுகின்றனர். இதற்கு உங்களிடம் எந்த சான்றும் இல்லை. அவன் தூயவன், அவன் தேவைகளற்றவன், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அல்லாஹுவின் மீது நீங்கள் அறியாததை இட்டுக்கட்டி கூறுகின்றீர்களா என்று பத்து அறுபத்தி எட்டுல அல்லாஹ் கேட்கிறான். மேலும் இன்னும் இந்த திருக்குர்ஆன் அருளப்பட்டது நோக்கத்தை விவரிக்கும் போது கூட அல்லாஹ் சந்ததியை ஏற்படுத்தி கொண்டான் என்று கூறுவோரை எச்சரிப்பதற்காகவும் அருளினான் என்றும் சேர்த்து கூறுகிறான். அதை பார்ப்போம். அல்லாஹ்வுக்கே புகழளித்தும் அவனே தனது அடியார் மீது எவ்வித கோணலும் இல்லாத நேரான வேதத்தை தனது கடுமையான வேதனை பற்றி எச்சரிப்பதற்காகவும் நல்லறங்கள் செய்யும் நம்பிக்கை கொண்டோருக்கு அழகிய கூலி உண்டு, அதில் என்றென்றும் தங்குவார்கள் என நற்செய்தி கூறுவார் கூறுவதற்காகவும் அல்லாஹ் சந்ததியை ஏற்படுத்தி கொண்டான் என்று கூறுவோரை எச்சரிப்பதற்காகவும் தான் இந்த வேதத்தை அருளினான் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் பதினெட்டாவது அத்தியாயம் ஒன்னாவது வசனம் முதல் நாலாவது வசனம் வரல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, தெளிவாக நாம் சிந்தித்து இச்செய்தியை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவனுக்கு பிள்ளைகள் இல்லை என நம்புவதுடன் அனைவரும் அனைத்தும் அவனுடைய அடிமைகளே என்பதையும் சேர்த்து நம்ப வேண்டும். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.